இது வந்து நம்மளுடைய சொந்த தயாரிப்புல இது எல்லா ப்ராடக்ட்டுமே கிஷான் மித்ரா உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம் சார் இதுல வந்து பேட்டரி ஸ்பிரேயரை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பாக்கலாம் இதுல என்ன அட்வான்டேஜ் வேற கம்பெனிக்கும் நம்ம கன்பணிக்க கேட்டீங்கன்னா இல்ல நாங்க பன்னெண்டுக்கு இருபது ஏஹெச் பேட்டரி யூஸ் பண்றோம் இதனால வந்து விவசாயி ஒரு டைம் சார்ஜ் பண்ணா ஐநூறு லிட்டர் மருந்து கண்டினியூவா நிப்பாட்டாம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் ரெண்டாவது இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா டிஜிட்டல் சார்ஜர் யூஸ் பண்ணி இருக்கனால எவ்வளவு பாயிண்ட் சார்ஜர் இருக்கு அப்படிங்கறது விவசாயிகளுக்கு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம் மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல டிஜிட்டல் ஆம்பிளிஃபையர் கூட டிஜிட்டலா யூஸ் பண்ணிருக்கோம் பேட்டரியில எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம் ஈஸியா விவசாயிங்க மூணாவது வந்து வேறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் லேன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க நாம வந்து இந்த மாதிரி பிராஸ் லேன்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் சார் இது மாதிரி மூணு லேன்ஸ் கொடுத்துருவோம் இலவசமா இந்த மாதிரி ஒரு லேன்ஸும் இந்த மாதிரி ஒரு லேன்ஸ் கொடுத்துருவோம் அப்புறம் இந்த மாதிரி மூணு ஹோல் நாசம் கொடுத்துருவோம் விவசாயிங்க அவங்க ஏற்ப எது எப்படி எப்படி தேவையோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டாவது நம்ம பாத்தீங்கன்னா பெல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஊக்ஸ் வித் கார்பெல்ட் வித் எல்லாமே ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்தாருக்காங்க சார் டூ பிப்டி எல்பிஎம் மோட்டரோட கொடுத்தாங்க எக்ஸ்போல நியூ லான்ச் பண்ணிருக்கிறது வந்து பெட்ரோல் கேம் பேக்ஸ் ப்ரேல இந்த மாதிரி செம்பு வச்சது லான்ச் பண்ணியிருக்கோம் சார் இது எதுனால வேணா விவசாயிங்க இந்த மாதிரி எனக்கு பதினஞ்சு தூரம் அடி தூரம் தான் போகுது எனக்கு இன்னும் அதிகமா போகணும் அப்படின்னு கேட்குறாங்க அதனால இது பிரத்யேகமா நம்ம தயார் பண்ணியிருக்கோம் இந்த ஏர் சாம்பர் வச்சனால ரெண்டு சைடு இன்லைட் எடுத்துட்டு இந்த ஏர் சாம்பரில் ப்ரெஷர் பிடிச்சி தடுறதுனால பதினஞ்சு அடி போடுறது இதுல முப்பது அடி போற மாதிரி நம்ம நியூவாக தயார் பண்ணியிருக்கணும் சார் அடுத்தபடியாக பார்த்தோம்னா அது நேப்ரேட் ஸ்ப்ரேயர் முதல்ல மாட்டிக்கிற மாதிரி சில விவசாயிகளால் முதல்ல மாட்டிக்க முடியலப்பா எனக்கு கீழே வச்சுட்டு அடிக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க அவங்களுக்கானே பிரத்யேகமா இது ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு ட்ரம்ல நமக்கு தேவையான மருந்தை கலக்கிட்டு இந்த ஃபுட்பால் அதில் மாட்டிட்டு இந்த ஓசம் வந்து நம்ம ஐம்பது மீட்ரு நூறு மீட்ருன்னு மாட்டிக்கிட்டு ஒரே இடத்துல இந்த மோட்டரை வச்சுட்டு நம்ம இந்த ஓசை மட்டும் எடுத்துட்டு போய் அடிக்கலாம் சரி வச்சு இது பதினஞ்சு அடியில வந்து முப்பது அடி ஹைட்டுக்கு இந்த ஸ்ப்ரேயர் மூலயமா அடிச்சுக்கலாம் இது வந்து நூறு மீட்ரு போஸ் யூஸ் காணி திறன் கொண்ட மிஷின் இல்ல எனக்கு இன்னும் அதிகமாக யூஸ் பண்ணணும் எனக்கு காடு இன்னும் கொஞ்சம் தூரமா இருக்கு அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த ஏழு எம் செட்டு யூஸ் சொல்லுவோம் சார் இது வந்து த்ரீ பிஸ்ட் ஹெச்டிபி டுவெண்டி டூ செட் இது ஒரே இடத்துல ரெண்டு அவுட் புட் வச்சுக்கலாம் ரெண்டு பேரும் இருநூறு இரநூறு மீட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரே நேரத்தில் இரநூறு மீட்டர்னா அறுநூத்தி அடி ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கலாம் சார் அடுத்தபடியாக நம்ம வந்து விவசாயிங்களுக்கு மெயின் தேவை நீங்க கலை தான் சார் அந்த களை எடுக்கிறதுக்கு மெயின் பிரஷ் தான் பிரஸ்கட்லேயே வந்து நம்ம ஹோர் ஸ்டோக் ஐம்பது சிசி பிரெஸ்கட் அறிமுகப்படுத்திருக்கிறோம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து களை எடுத்துக்கலாம் சார் இந்த நைலான் ரோப்னு சொல்லுவாங்க இந்த ஒயர் மூலியமா நமக்கு விவசாயிக்கு தேவையில்லாத களையெல்லாம் எடுத்துக்கலாம் இல்லப்ப எனக்கு ராக்கி தட்டு சோளத்தட்டுலாம் இருக்கணும் அந்த மாதிரி கேக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ டீத்து பிளேட் யூஸ் பண்ணிக்கலாம் சார் இல்லை இதுலயும் கட்டால எனக்கு கொஞ்சம் மரமா இருக்குது இன்னும் ரொம்ப தடிமான அதிகமாயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி எயிட்டி டீத் பிளேட்ல யூஸ் பண்ணிக்கலாம் இல்லப்ப இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க சார் இதுல வந்து இந்த மாதிரி ரொட்டிலேட்டரும் போட்டுக்கலாம் இது வந்து மண்ணை பிரட்டி கொடுக்கும் இது வந்து முப்பத்தஞ்சு சிசி சி சி யூஸ் பண்ணும் போது இது பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்காது அதனாலதான் நம்ம ஐம்பது சிசி சி பிரெஷ்கட் யூஸ் பண்ணிருக்கிறோம் இதுல பெர்ஃபார்மென்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சார் இதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி பெரிய மரம்லாம் இருக்கணும்னா இதே பிரஸ்கட் அட்டாச்மெண்ட்லாம் இது யூஸ் பண்ணி பெரிய எவ்வளோ பெரிய மரமா இருந்தாலும் எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் பிளம் பண்ணணும் லெவல் பண்ணணும் ஷோ பண்ணணும் அந்த மாதிரி அவங்க வந்து இந்த அட்டாச்மெண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இது மட்டும் இல்லை வாட்டர் பம்பும் யூஸ் பண்ணிக்கலாம் சார் இதே பிரெஸ்கட்ல இந்த மாதிரி வாட்டர் பம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம் சிறு விவசாயிங்க ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்க அந்த தொட்டில்தான் நம்ம லிஃப்ட் பண்ணிக்கணும் அந்த மாதிரி தேவை கேட்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த வாட்டர் பம்பு கூட அட்டாச் பண்ணிக்கலாம் அடுத்தபடியா நம்ம ஃபோர் ஃபோர்டோ பார்க்க போறது தமிழகத்தை நாம முதல்ல லான்ச் பண்ணியிருக்கோம் தொண்ணூத்தி அஞ்சு சிசி திறன் கொண்டது இதுல வந்து நம்ம நாலு இன்ச்சு மிட்ல இருந்து பன்னெண்டு இன்ச்சு மிட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் விவசாயிங்க தேவை தக்காளி வந்து தக்காளிக்கலாம் வந்து போல் போடணும் அப்படின்னு கேட்பாங்க எல்லாம் இந்த மாதிரி நாலு இன்ச்சுல இருந்து இல்லை தேங்காய் மரம் மானா மரம் அந்த மாதிரி நடுவாங்க அவங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு பிட்ட வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபோர் ஸ்டோக் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியா இருக்கும் நல்லா யூஸ் ஆகும் சார் அடுத்தபடியே நம்ம விவசாயிகளுக்கு மெயின் தேவையான பால் கரவு மிஷினை பத்தி பாத்துக்கலாம் சார் அதாவது ஒரு அஞ்சு மாடு இருக்குது அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி முக்கால் ஹெச்பி மோட்ரு காப்பர் வைண்டிங் மோட்ரு வந்து நாங்கள் ரெஃபர் பண்றோம் இது வந்து இருபது லிட்டர் டேங்க் பண்றது வித் பல் சேட்டுங்க சார் பல்சர் மாடல் கொடுத்துறோம் என்கிட்ட பதினஞ்சு மாடல் இருக்குதுப்பா அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒன் ஹெச்பி மோட்டர் போட்டு ஃபோர் ஃபிஃப்டி எல்பிஎம் போன்ற மோட்டர் திறன் போன்ற இந்த பா பால் மிஷினை வந்து நம்ம ரெஃபர் பண்றோம் சார் இது வந்து இருபத்தஞ்சு லிட்டர் டேங்கோட கொடுத்துடோம் இது பல்சட் மாடல் சார் விவசாயிகளுக்கு நம்ம காமிச்ச பொருள் எது தேவையாக இருந்தால் நம்ம தொடர்பு கொள்ளுங்கள் சார் டபுள் நைன் ஜீரோ ஒன் செவன் நைன் எயிட் ஃபோர் செவன் ஃபைவ் ஏன்னா நம்ம சொந்த தயாரிப்புங்கனாலும் நம்ம ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தயார் பண்ணியிருக்கனாலும் வருஷ உத்தரவாதத்தோட தரோம் சார்